அனைவருக்கும் வணக்கம். நான் சண்முகம், தொன்போஸ்கோ கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறையின் தலைவராக இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இன்று இந்த வகுப்பில் நாம் எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னாக்கா, பாரதியார் எழுதிய பாரத சமுதாயம் என்ற தலைப்பில் வந்து நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். அந்த பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பாரதியார் பற்றிய ஒரு சிறிய குறிப்புகளை நாம் இங்கே பார்க்குறது தான் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாரதியார் அன்றைய திருநெல்வேலி மாவட்டம் இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் சின்னசாமி லக்குமி அம்மாள் என்ற தம்பதிக்கு மகனாக பிறந்தார். இவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். இயற்பெயர் சுப்பிரமணியனாக இருந்தாலும் அவருடைய பெற்றோரும் உறவினர்களும் அவரை அன்போடு சுப்பையா சுப்பையா என்றே அழைத்தனர். இவருடைய பிறப்பு டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தார். இவர் இளமை காலந்தொட்டே தன்னுடைய பதினோராவது வயதிலேயே கவி புனையும் ஆற்றல் மிகுந்த கைவர பெற்றவர் இவர். அதனால் தன் தந்தை எட்டயபுர சமஸ்தானத்தில் பணியாற்றி கொண்டிருந்த அந்த சமயத்திலேயே இவரும் எட்டயபுர கவிஞராக பொறுப்பேற்கின்றார். அந்த சமயத்தில் எட்டயபுர அரசனாகிய இந்த எட்டப்ப அரசன் இவருக்கு பாரதி என்ற ஒரு பட்ட பெயரோடு பதவியில் அமர்த்துகின்றார். பாரதி என்றால் கலைமகள் என்ற பொருள் தரும். கலைமகளுடைய அருளை இயல்பிலேயே நிரம்ப பெற்றவர் என்பதால் இவருக்கு பாரதி என்ற பெயர் மிக பொருத்தமாக அமைந்திருந்தது. அப்படிப்பட்ட இவர் பாரதி என்ற பட்டப்பெயரோடு நீண்ட சில காலம் வந்து எட்டயபுர அரசவையில் வந்து கவிஞராக பணிபுரிகின்றார். அங்கு அவருக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகளின் காரணமாக அங்கிருந்து அவர் வெளிவருகின்றார். வெளிவந்து மதுரையில் உள்ள சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிகின்றார். அந்த வேளையில் அங்கும் அவருக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. காரணம் என்னவென்றால், சில அறமற்ற செயல்களை காணுகின்ற போது இவர் அறச்சீற்றம் கொண்டு அங்கிருந்து வெளிவரக்கூடிய பல வேலை சூழல்கள் இவருக்கு ஏற்படுகின்றது. அந்த வகையில் மதுரையிலிருந்து வெளிவந்த பாரதியார் சென்னைக்கு வருகின்றார். சென்னைக்கு வந்தவுடன் இங்கு சுதேசமித்திரன் என்ற இதழில் உதவி ஆசிரியராக பணிபுரிகின்றார். சுதேசமித்திரன் என்ற இதழில் உதவி ஆசிரியராக பணிபுரிகின்ற அந்த சூழலில் இங்கு இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய அந்த போராட்டம் எழுகின்றது. இந்தியா விடுதலை வேட்கையை நோக்கி வந்து இந்திய மக்கள் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த தன்மையில் இவரும் அந்த வேலையில் ஈடுபடுகின்றார். அதற்கு அவருக்கு ஒரு பெரும் பக்கபலமாக இருந்தது என்னவென்றால் இதழ் பணி. அப்படி இந்த இதழை தனக்கு ஒரு பெரிய பேராயுதமாக கொண்டு இதழின் மூலம் தன்னுடைய கவிதைகளையும் கட்டுரைகளையும் மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கிறார்.
அந்த கவிதை கட்டுரையின் மூலமாக என்ன பொருள் புனைகிறார், எந்த பொருளில் புனைகின்றார் என்றால், இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய அந்த பொருள்பட்ட கவிதைகள், ஆங்கிலேயர்களுக்கு எதிரான இந்திய மக்களினுடைய உள்ளங்கள், ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் விடுதலை வேட்கையை கனலாக பற்றி எரியக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த கவிதைகளை புனைகின்றார். எல்லா அதாவது சொல்லுவாங்க, வள்ளுவர் சொல்லுவார் இல்ல, வில்லேர் உழவர் பகை கொலினும் கொல்லொற்க சொல்லேர் உழவர் பகை. தன்னுடைய பேனாவின் முனையின் மூலமாக பல எழுச்சி மிகு கவிதைகளை பாடி மக்களை அனைவரையும் தன்னுடைய கவிதைகளால் ஒன்று சேர்க்கின்றார். ஒரு தேசிய கவிஞராக இவர் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கின்றார். ஓர் இனம், ஒரு இந்த ஒரு தமிழகத்திலோடு இவருடைய எல்லை விரிந்து விடாமல் ஒரு தேசிய கவிஞராக தன்னை வந்து இவர் அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு கவிஞராக இருக்கின்றார். அந்த அடிப்படையில் பார்த்தோன்னு சொன்னாக்கா இவருடைய படைப்புகளில் ஒரு முப்பெரும் படைப்புன்னு சொன்ன சொன்னாக்க கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் நம்ம சொல்லுவோம். அந்த முப்பெரும் காவியங்களை வந்து இவருக்கு வந்து ஒரு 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 பெரிய களமாக கொண்டு, காப்பியம் என்றாலே தான் கவிஞன் ஒரு சுதந்திரமாக செயல்படக்கூடிய தன்மையில் வந்து பயன் படைப்பார்கள். அந்த வகையில் வந்து இவர் வந்து முப்பெரும் காவியங்களை படைத்திருக்கின்றார். அதுதான் நான் திரும்பவும் சொல்றேன், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் காவியங்கள். அப்படிப்பட்ட இந்த பாரதியார் இந்த தமிழ் சமூகத்தில், இந்த இந்திய சமூகத்தில் தன்னை என்ன எவ்வாறு அறிமுகப்படுத்திக் கொள், தன்னுடைய பங்கை எவ்வாறு செலுத்துகின்றார் என்றால், ஒரு கவிஞராக, ஒரு விடுதலை போராட்ட வீரராக, ஒரு சிறந்த இதழாளராக, ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக, ஒரு சிறந்த கவிஞராக, ஒரு பன்முக ஆளுமை கொண்டவராக பாரதியார் தன்னை வந்து இந்த சமூகத்தோடு கொண்டு செலுத்துகின்றார். அதே வேளையில் ஒரு ஒரு பெண் உரிமைக்காக குரல் கொடுத்தவராகவும் பாரதியார் இருக்கின்றார். பெண்ணுரிமை தன்னுடைய தன் மனைவியினுடைய தோளில் வந்து கை போட்டு கொண்டு கம்பீரமாக நடைபோட்டவர் என்பது பாரதியார் பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம் கண்டிப்பாக. அந்த வகையில் இங்கே பல ஒரு பன்முகத்தன்மை கொண்டவராக இங்கே பாரதியார் இருக்கின்றார் என்றால் அது மிகையானதல்ல. இந்த வகுப்பில் இவர் பற்றிய இந்த சிறு குறிப்போடு நாம் வந்து இவர் பாடிய இந்த பாரத சமுதாயம் என்ற தலைப்புக்குள் நம்ம போகலாமா? இப்போ பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை, பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே.
ஸோ இந்த பாடல் மூலமாக பாரதியார் என்ன சொல்ல வராரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்கா, ஒரு அவருடைய உள்ளத்தில் எப்படிப்பட்ட ஒரு தேசம் உருவாகணும், இந்த இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய நிலைமையும் எப்படிப்பட்ட ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் இன்னின்ன கொள்கைகள் எல்லாம் நீங்கள் கடைபிடிக்கணும், இப்படிப்பட்ட சூழலில் தான் மக்களுடைய வாழ்க்கை முறையை அமைய வேண்டும் என்பது அவருடைய எண்ணம். அவருடைய எண்ணங்கள் அமைந்த அந்த ஒரு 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 வளமையான ஒரு முன்னேற்ற பாதையில் ஒரு நாட்டை கொண்டு போக வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட ஒரு தன்மையில் நீங்கள் அந்த நாடு நடைபோட வேண்டும் என்பதை சொல்றாரு. அதை நான் சுருக்கமாக என்னென்ன தலைப்பில் பேச வர்றாரு நான் சொல்றேன் உங்களுக்கு. முதல்ல இந்த பாரத சமுதாயத்தை வந்து வாழ்த்துறாரு. முதல்ல இப்போ நம்ம எங்கே போனாலும் ஒரு இறைவனை பற்றி, ஒரு நம்முடைய உயர்ந்தவர்களை பற்றி பாட பேச பார்க்க பார்க்க போகிறோம்னு சொன்னாக்கா முதல்ல நம்ம அவங்களை பற்றி வாழ்த்து சொல்லுவோம்ல. ஒரு அரசனை பார்க்க போனாலும் சரி, ஒரு ஒரு நம்மளை விட உயர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நாம் நேரில் சென்று பார்க்கின்ற போது அவர்களை வணங்குவோம் அல்லவா? அதுபோல தான் இந்த பாரத தேசத்தை அவர் வணங்கி வாழ்த்துகின்றார். இப்போ அதனால் அப்படிப்பட்ட தன்மையில் முதல் பாரத தேசத்தை வாழ்த்துவதாக அமையக்கூடிய வரிகள் இரண்டு இருக்கின்றது. அதுக்கப்புறம் இந்த பாரத தேசத்தினுடைய மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னாக்கா, பொது உடைமை கொள்கையை நீங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அந்த பொது உடைமை கொள்கையை நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா இந்த நாட்டில் எல்லா விதமான வளங்களும் இருக்கு. இயற்கையிலேயே இயல்பாகவே இது இயற்கை வளம் நிறைந்த நாடு இந்த நாடு. ஆகையினால் நீங்கள் பொரு பொது உடைமை கொள்கையை இங்கே நீங்கள் நிலை பயன்பாட்டுக்கு கொண்டு வருதல் என்பது எந்த ஒரு தடையாகவும் இருக்காது. ஏனெனில் இந்த நாடு இயற்கை வளம் நிறைந்த நாடாக இருக்கின்றது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்படி நீங்கள் இயற்கை வளம் மிகுந்த நாட்டில் பொது உடைமை தன்மை நீங்கள் கொண்டு வரலன்னு சொன்னாக்கா, நீங்கள் ஒரு புதிதாக ஒரு விதியை நம்ம இங்கே வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய கொள்கைகளை வந்து இங்கே என்ன சொல்றாருன்னா இங்கே பயன்பாட்டு கொண்டு வர நினைக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாமல் சமத்துவம் மிகுந்த ஒரு நாடாக இந்தியா இருக்க வேண்டும் என்று சொல்ல வருகின்றார். வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும். இந்தியா ஏற்கனவே ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு அல்லவா? பல மொழி, பல இனம், பல மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டில் அப்படி வேற்றுமையில், அப்படி மொழியாலும் இனத்தாலும் மதத்தாலும் மக்கள் தன்னை உடலால் வேறுபட்டிருந்தாலும் அனைவரும் இந்தியர் என்ற ஒரு ஒருமித்த எண்ணத்தால் வந்து ஒன்று இருக்கின்றார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்ட வேண்டக்கூடிய ஒரு தன்மையை நமக்கு இங்கே சொல்ல வராரு. அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த பாடல் மூலமாக நம்ம என்ன சொல்ல வர்றாரு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். முதல்ல பாரதியினுடைய வாழ்த்து என்னவா இருக்குன்னு சொன்னாக்கா, பாரத சமுதாயம் என்ற தலைப்பில் பாரதியார் இந்த ஒட்டுமொத்த கவிதையின் மூலமாக பொது உடைமை கொள்கை கொள்கைகளை சொல்ல வர முற்படுகின்ற போது, முதல்ல பாரத நாட்டில் வாழும் மக்களை வாழ்க வாழ்க என்று உரைக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் பாரத சமுதாயம் என்றென்றைக்கும் வெற்றி பாதையை நோக்கியே பயணிக்க வேண்டும் என்பதை அறிவிக்கும் விதமாக ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே சொல்றார். ஜெயம் என்றால் வெற்றி. இந்த பாரத சமுதாயம் என்றைக்கும் வெற்றி பாதையை நோக்கியே முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதை அறிவிக்கும் விதமாக முதலிலேயே அந்த ஒரு தன்மையை சொல்றாரு. ஜெய ஜெய என்ற அந்த சொல்லை மும்முறை வந்து அங்க பயன்படுத்துகின்றார். அடுத்து பார்க்க போறோம்னு சொன்னாக்கா, முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை சொல்றார். அப்போ அவர் வாழ்ந்த காலத்துல, பாரதியார் வாழ்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தோருகள் அந்த அந்த காலங்கள்ல இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையும் முப்பது கோடியா இருந்திருக்கு. இன்னைக்கு கணக்கு பண்ணி பாருங்க, ஏறத்தாழ நூத்தி நாற்பது கோடி அளவுக்கு மக்கள் தொகை பெருகி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு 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 வளர்ச்சி, மக்கள் தொகையில் ஒரு பெருக்கம் கொண்ட நாடாக இந்த இந்தியா இருக்கு. அப்போ அவர் வாழ்ந்த காலத்தை சொல்றாரு, இந்த முப்பது கோடி மக்களும் எந்த மாதிரியான கொள்கையை பின்பற்றன்னு சொன்னாக்கா பொது உடைமை கொள்கையை பின்பற்ற வேண்டும் என்பதே அவருடைய விருப்பம். இப்போ பொது உடைமைனா எல்லாருக்கும் எல்லாம் சொந்தம் என்ற தன்மை. இன்னைக்கு இருக்க சில பா நம்ம சில இடங்கள்ல பார்க்குறோம் அல்லவா, ஒரு சில வர்க்கம் முதலாளி வர்க்கமா இருக்கும், ஒரு சில வர்க்கம் தொழிலாளி வர்க்கமா இருக்கும். ஒரு மனிதன் தினந்தோறும் உழைக்கிறான், ஒழுக்கத்தோடு வாழறான்னு சொன்னாக்கா அவனுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைத்தா அவன் கண்டிப்பா இன்னொரு நாள் அவன் முதலாளி ஆயிடுவான். ஆனா நம்ம இன்னைக்கு இந்த நம்முடைய நாட்டுல என்னையா ஒரு குறைன்னு சொன்னாக்கா, உழைக்கின்ற வர்க்கம் அப்படின்னு ஒரு வர்க்கத்தை ஒதுக்கி வச்சிடறான். முதலாளி வர்க்கம் எந்த ஒரு உடல் உழைப்போ மன எந்த ஒரு உழைப்புமே இல்லாம முதலாளியாவே பிறக்கிறான், முதலாளியாவே வாழறான், முதலாளியாவே சாவறான். இன்னொரு வர்க்கம் அப்படியே அதுக்கு நேர் எதிரான வர்க்கம் பார்த்து சொன்னாக்கா தொழிலாளி. அவன் அப்பா தொழிலாளி அங்க பணிபுரிஞ்சிருப்பான், அதே நிறுவனத்துல அவன் பையன் பணிபுரிவான். இன்னும் சொல்லப்போனா கொடுமை, அவன் பேர பையனும் வந்து அங்க பணிபுரிவான். இப்ப நீங்க இங்க என்ன நடக்குது, ஒரு நேர் நேர் முரணா இருக்கு அல்லவா? ஒரு பக்கம் உழைக்கின்ற சமூகம், ஒரு பக்கம் வந்து அது அதை அந்த உழைப்பில் திளைக்கின்ற சமூகமா இருக்கு. அப்போ இங்க என்னன்னாக்கா, இந்த நாட்டில் எங்கேயோ ஒரு கொள்கையில் வந்து அங்க சில முரண்பாடுகள் இருப்பதன் காரணமாகத்தான் உழைக்கின்றவன் ஒரு புறம் உழைத்துக் கொண்டிருக்கின்றான், அந்த உழைப்பை சுரண்டி திளைக்கின்றவன் ஒரு புறம் திளைத்துக் கொண்டே இருக்கின்றான். அப்போ அதெல்லாம் இருக்கக்கூடாதியா, உழைக்கின்றான் என்ற அப்போ இருப்பவனிடம் இருப்பதை இல்லாதவனுக்கு பிடுங்கி கொடுத்து சம உடைமை சமுதாயமாக, ஒரு பொது உடைமை தன்மையாக சமூகமாக இந்த சமூகம் மலர வேண்டும் என்பது பாரதியாருடைய ஒரு விருப்பம். சமத்துவம் என்ற தன்மையில பேச வருகின்ற போது, எல்லா உயிர்களிலும் நானே இருக்கின்றேன் என்றுரைத்தான் கண்ணபெருமான், எல்லோரும் அமர நிலை எய்தும் நன்முறையை இந்தியா உலகிற்கு அளிக்கும், ஆம் இந்தியா உலகிற்கு அளிக்கும் என்று சொல்றார். அப்ப என்ன ஏன்னாக்கா, எல்லா உயிர்களிலும் நானே இருக்கின்றேன் என்பது இறை தத்துவம். இப்ப நம்ம பார்க்கிறோம் அல்லவா, சொல்லுவாங்கல்ல, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ உனக்கு துன்பம் அடைகின்ற போது கடவுள் நேராக வந்து காப்பாற்ற மாட்டார். ஏதாவது ஒரு மனித உருவில் அந்த மனித கடவுளாக நமக்கு வந்து காட்சி தந்து அவன் உதவி பண்ணுவான். அப்ப நமக்கு வந்து ஒரு சிறிய உதவி, திணைத்துணை உதவி செய்யணும் பனைத்துணையாக கொள்வார் பயன் தெரிவார்னு வள்ளுவர். ஒருத்தர் நமக்கு சின்ன உதவி செஞ்சா கூட அவர்கள் சின்ன உதவியா இருக்கும். அந்த உதவியினுடைய பயனை அனுபவித்த நமக்கு எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா அது ஒரு பெரிய பனையளவு, ஒரு பெரிய அளவான உதவியாக இருக்கும் நமக்கு. அப்படிப்பட்ட ஒரு தன்மையாக சொல்றாரு இங்க. எல்லா உயிர்களிலும் நானே இருக்கின்றேன் என்றுரைத்தான் கண்ணபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்ல வருகின்ற பொழுது எல்லாம் இதெல்லாம் வந்து இறை தத்துவம். ஆகையால் சாதி, இனம், மதம் என்ற கட்டுக்களை அறுத்தறிய வேண்டும் என்பதுதான் பாரதியினுடைய கனவு. அடுத்து சம புதிய கொள்கை சமத்துவம். இதுக்கு அடுத்து வேற்றுமையில் ஒற்றுமை பற்றி சொல்ல வர்றார் பாரதியார். இங்க என்னையா சொல்ல வர்றாரு அந்த கவிதை இப்ப அந்த வரியை சொல்றேன் நான். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் இந்நாட்டு மக்கள். நாம் எல்லோரும் இந்நாட்டு மக்கள், ஆம் எல்லோரும் இந்நாட்டு மக்கள், வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்ப என்னன்னாக்கா இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு உயிரும் இந்த மண்ணை ஆளக்கூடிய சம உரிமை பெற்றவர்கள் இவர்கள். அப்படிப்பட்ட இவர்களுள் பல்வேறு விதமான வேற்றுமைகள் இருந்தாலும் ஒரு சூழலால் ஒருங்கிணைறாங்க. என்னையான்னு பார்த்து சொன்னாக்கா மக்கள் அனைவரும் மன அமைதியுடனும் வாழ்ந்து இறைவனை அடைகின்ற வழியை இந்தியா இந்த உலகிற்கே கற்றுக் கொடுக்கும். ஏன்னா இறை தத்துவம் மிகுந்த ஒரு நாடு. அது பலவிதமான இறை கொள்கைகள் ஒவ்வொரு மக்கள் வேறுபட்டிருந்தாலும் கூட இறை தத்துவம் மிகுந்த ஒரு நாடாக இந்தியா இருக்கும். அந்த தன்மை இந்த உலகிற்கே ஒரு இறை தத்துவம் மிகுந்த நாடாக இருக்கும் என்பதை சொல்றார் இவர். அதே சமயத்தில் ஏனெனில் இந்த இந்திய நாடு வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடு. ஏன்னா சாதி, நாடு, சாதி, மதம், இனம் என வெவ்வேறாக இருப்பினும் மனதளவில் இங்கு வாழும் அனைவரும் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டவர்கள், ஒரு ஒரு இந்தியர்கள் என்ற உணர்வில் ஒருங்கிணைந்தவர்கள். ஏன் சொல்றேன்னு சொன்னாக்கா நம்முடைய தனி மனிதனில் இருந்து ஒரு ஒரு பெரிய அகன்ற இருந்த நாடு இருந்தாலும் சரி, தனி மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய தேசமாக இருந்தாலும் சரி, பன்முகத்தன்மை என்பது ரொம்ப அவசியம். பன்முகத்தன்மைன்னு சொன்னாக்கா ஒரு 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 மாணவன் இருக்கான்னு சொன்னாக்கா அவன் வந்து ஒரு சிலர் பாடுவான், ஒரு சில பேர் எழுதுவான், ஒரு சில பேர் வரைவான், ஒரு சில பேர் விளையாடுவான். விளையாட்டிலே பல வகை விளையாட்டு இருக்குது. ஒவ்வொருத்தங்கிட்ட ஒரு திறமை இருக்கும். இப்போ இந்த எல்லா ஏறத்தாழ ஒரு பல திறமைகள் ஒரு ஒருத்தவங்கிட்ட இருந்துன்னு சொன்னாக்கா அவன் ஒரு சிறப்பானவனாக இந்த சமூகத்தில் வந்து அவன் வந்து ஒரு அடையாளப்படுத்தப்படக்கூடியவனாக இருப்பான். அப்போ ஒரு தனி மனிதனுக்கே இந்த நிலைன்னு சொன்னாக்கா ஒரு நாடு சொன்னாக்கா பல இனங்கள் மொழியாலும் மதத்தாலும் இனத்தாலும் வெவ்வேறான ஒரு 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 பன்முகைத்தன்மை கொண்ட நாடாக இந்தியா இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அது அரசியல் முறையிலும் சரி, வழி சமய முறையிலும் சரி, சாதி அமைப்பிலும் சரி, இப்படி பல கட்டுக்களை கொண்டுள்ள ஒரு நாடுன்னு சொன்னால் இந்திய நாடு. இது பல பிரிவுகள் இருந்தாலும் கூட இந்த பிரிவுகளை எல்லாம் கடந்து அது ஒரு நமக்குள் ஒரு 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 தன்மையை ஒரு தன்மையில் ஒருங்கிணைறான், ஒரு குடையின் கீழ் வரான். என்ன சொன்னாக்கா, நாம் அனைவரும் இந்தியர் என்ற ஒரு உணர்வால் நமக்கு வந்து எல்லாரும் ஒருங்கிணைறாங்க. அந்த அடிப்படையில் நாம் பார்த்து சொன்னாக்கா, இந்த இந்திய தேசத்தில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் ஒரு குலத்தை சேர்ந்தவர்களே, ஒரு இனத்தை சேர்ந்தவர்களே, எல்லோரும் ஓர் எடை கொண்டவர்களே, அனைவருக்கும் ஒரே விலை தான். இங்க ஏழைனா சாதாரணமான ஒரு ஏழைக்கு வந்து ஒரு விலையும் ஒரு உச்சபட்ச பணக்காரனுக்கு ஒரு விலையும் இல்லாமல் எல்லாருடைய உயிரும் இங்க மதிக்கத்தக்கது என்ற ஒரு ஒருமை ஒருமைப்பாட்டுக்குள் கொண்டு வராரு. ஆகவே இந்த வகுப்புல நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்கோம்னு சொன்னாக்கா, பாரதியார் பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தோட, அவருடைய பற்றிய சிறிய அறிமுகத்தோடு நம்ம வந்து இந்த பாரத சமுதாயம் என்ற அவரது கவிதையை பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த பாரத சமுதாயம் என்ற கவிதையில என்ன சொன்னார், என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னு சொன்னாக்கா, முதல்ல இந்த பாரத தேசத்தை வந்து அவர் வாழ்த்தி வழிபடுகின்றார். இரண்டாவதாக இந்த பாரத தேசத்தில் உள்ள முப்பது கோடி, அவர் வாழ்ந்த காலத்தில் உள்ள முப்பது கோடி மக்களும் எப்படிப்பட்ட தன்மையில் வாழணும், பொது உடைமை கொள்கையை வந்து பின்பற்றணும். அப்படி பொது உடைமை கொள்கையை பின்பற்றி இருந்தால் இந்த நாடு வந்து உலகத்துக்கே வந்து ஒரு தனக்கு ஒப்பார் மிக்கார் இல்லாத ஒரு நாடாக இந்த உலகத்துக்கே ஒரு புதிய கொள்கையை வந்து கற்றுக் கொடுக்கும். அதான் பொது உடைமை கொள்கையை கொண்ட நாடாக இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கடுத்து சமத்துவம், எல்லா உயிர்களிலும் நானே இருக்கின்றேன் என்றது என்பது இறை தத்துவம். ஆகையால் இங்கு சாதி, இனம், மதம் என்ற கட்டுகளை தகர்த்தெறிய வேண்டும் என்பது பாரதியினுடைய சமத்துவ கனவாக இருக்கின்றது. அதுக்கடுத்து நம்ம என்ன பத்தி பேசணும், எதை பத்தி பேசணும்னு சொன்னாக்கா, வேற்றுமையில் ஒற்றுமை பத்தி பேசணும். இந்த வேற்றுமையில் ஒற்றுமைனா இங்குள்ள இந்த பாரதத்தில் உள்ள மக்கள் வந்து நாடு, சாதி, மதம், இனம் என்று வெவ்வேறாக உடலளவில் வெவ்வேறாக பிரிந்து கிடந்தாலும் இங்கு வாழும் அனைவரும் மனதளவில் இந்தியர் என்ற ஒரு ஒற்றுமை காண வேண்டும். ஆகவே வேற்றுமையில் ஒற்றுமை காண ஒற்றுமை இருப்பது என்பது சிறப்பு. ஒரே தன்மை இருக்குன்னா இப்படி இருந்து போயிடலாம். வேற்றுமை கொண்ட தேசத்தில் ஒற்றுமையோடு வாழ்வது என்பது மிகுந்த சிறப்பை தரும் அல்லவா? அப்படிப்பட்ட வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும் என்று சொல்றாரு இங்க. அதனால் சாதாரண மனிதனிலிருந்து ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு மனிதனுடைய உயிர் வரலும் எந்த அளவுக்கு எல்லாம் ஒரே தன்மையான விலை போகக்கூடியது, ஒரே தன்மையான உரிமை உடையவர்கள், எல்லோரும் ஓர் இனத்தைச் சேர்ந்தவர்கள், எல்லோரும் ஒரு குலத்தைச் சேர்ந்தவர்கள், எல்லோரும் இந்தியர்கள் என்ற ஒற்றுமைப்பாட்டுக்குள் வர வேண்டும் என்று சொல்கின்றார். அது மாத்திரமில்லாமல் இறுதியா இங்கு வாழக்கூடிய ஒவ்வொரு பிரஜைகளும் என்ன எந்த மனப்பான்மையோடு வாழ வேண்டும் என்றால், வே அதாவது சுதந்திரமான மன, என்னுடைய வாழ்க்கையை நானே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு சுதந்திர மனப்பான்மையோடு தன்னுடைய வாழ்க்கையை தானே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அதே தன்மையில் ஒவ்வொருவரும் தங்களை தாம் தான் இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னர்கள் என்று தன்னுடைய, இவர் ஏன் மன்னர்கள்னு குறிப்பிடுறான்னு சொன்னா, அவர் வாழ்ந்த காலத்துல மக்களாட்சி முறை இங்க இல்லை, ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலம் இருந்தது. அப்போ இங்கு வாழ்ந்தவர்கள் எல்லோரும் தங்களை தாங்களே மன்னர்களாக எண்ணிக்கொள்ள வேண்டும், தாங்கள் தான் ஆட்சியாளர்களாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு சபதத்தையும் இங்க முன்வைத்து தன்னுடைய கவிதையை முடிக்கிறார் பாரதியார். இந்த பாடம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்த வகுப்பில் வேறொரு தலைப்பில் வந்து நம்ம உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.